Hi learners, இந்த வீடியோவில் நம்ம கெமிஸ்ட்ரி தான் வந்து பார்க்க போகிறோம். கெமிஸ்ட்ரியில் சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய ஃபஸ்ட்டு லெசன் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு லெசன் என்ன அப்படின்னா நம்மை சுற்றியுள்ள பருப்பொருட்கள். இதுதான் வந்து முதல் லெசன். இதில் வந்து மொத்தம் எத்தனை கேள்வி அப்படின்னா எழுபது கேள்வி. எழுபது கேள்வி மட்டும் இல்லாமல் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கும் சேர்த்து நாம் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கேள்வி, நிறை உள்ளதும் மற்றும் இடத்தை அடைத்து கொள்வதும் பருப்பொருள். இரண்டு, நாம் சுவாசிக்கும் காற்று, நாம் பருகும் நீர் மற்றும் நாம் அன்றாட வாழ்வில் பயன்படுத்தும் பொருள்கள் அனைத்தும் எதனால் ஆனவை? பருப்பொருளால் ஆனவை. மூன்று, பருப்பொருட்கள் எத்தனை நிலைகளில் காணப்படுகின்றன? மூன்று நிலைகளில் காணப்படுகின்றன. நான்கு, பருப்பொருட்களின் மூன்று நிலைகள் திண்மம், நீர்மம் மற்றும் வாயு. ஐந்து, பருப்பொருள்கள் எதனால் ஆனது? அணுக்களால் ஆனது. ஆறு, பருப்பொருளின் மிக சிறிய துகள் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகள். ஏழு, நம் கண்கள் மற்றும் உருப்பெருக்கியினால் கூட பார்க்க முடியாதது அணுக்கள். எட்டு, ஒரு காகிதத்தாளின் தடிமன் எதனால் ஆனது? பல மில்லியன் அணுக்களால் ஆனது. ஒன்பது, அணுக்களின் அமைப்பை கண்டறிய பயன்படுவது அணுத்தரமான நுண்ணோக்கி, ஊடுபுழை எலக்ட்ரான் நுண்ணோக்கி. பத்து, ஒரு மில்லியன் ஈக்குவல் டு பத்து லட்சம். பதினொன்று, பருப்பொருட்களில் உள்ள சிறிய துகள்களை பரமாணு என்றவர் கனடா. பனிரெண்டு, கனடா எந்த நாட்டைச் சேர்ந்த தத்துவ மேதை? இந்தியா. பதிமூன்று, பருப்பொருட்களில் உள்ள சிறிய துகளை அட்டாமஸ் என்றவர் டெமோக்ரட்டிஸ். பதினான்கு, டெமோக்ரட்டிஸ் எந்த நாட்டை சேர்ந்த தத்துவ மேதை? கிரேக்கம். ஸோ கனடா வந்துட்டு பரமாணு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. டெமோக்ரட்டிஸ் வந்து அட்டாமஸ் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ரெண்டு பேரும் சொன்னதும் பருப்பு பருப்பொருட்களில் இருக்கக்கூடிய சிறிய துகள்களை பற்றி தான் வந்து சொல்லியிருக்காங்க. பதினைந்து, ஒரு பொருளின் துகள்களுக்கு இடையே டேஷ் உள்ளது, அதிக இடைவெளி உள்ளது. பதினாறு, நீரின் துகள்களுக்கு இடையே டேஷ் உள்ளது, இடைவெளி உள்ளது. பதினேழு, பருப்பொருளின் துகள்களுக்கு இடையே என்ன விசை உள்ளது? ஈர்ப்பு விசை. பதினெட்டு, திண்மம், திரவம் மற்றும் வாயு இவையே பொருட்கள் பொருட்களின் டேஷ் அழைக்கப்படுகிறது, இயற்பியல் நிலை என அழைக்கப்படுகிறது. பத்தொன்பது, செங்கல் மற்றும் கதவு போன்ற வலுவானவை திண்மம். இருபது, பாயும் தன்மையுள்ளவை திரவங்கள். இருபத்தி ஒன்று, எளிதில் பாயும் தன்மையுள்ளவை வாயுக்கள்.
இருபத்தி இரண்டு. திரவ துகள்களை விட எளிதில் நகர்வது வாயு துகள்கள். இருபத்தி மூன்று. விரைவு துகள்களை விட வாய் வாயு துகள்கள் எதில் நகர்வதை டேஷ் என்கின்றோம். விரவுதல். இருபத்தி நான்கு. கிடைக்கும் இடத்தை நிரப்ப பரவும் துகள்களின் தன்மை விரவுதல். இருபத்தி ஐந்து. எதில் உள்ள துகள்கள் நகர இயலா நிலையில் உள்ளது? திண்மத்தில். ஏன்னா துகள்கள் வந்து கிட்ட கிட்ட நெருக்கி இருக்கும். இருபத்தி ஆறு. மிக குறைந்த இடைவெளியுடன் துகள்கள் நெருக்கமாக பொதிந்து இருப்பது திண்மத்தில். இருபத்தி ஏழு. திண்மத்திற்கு எடுத்துக்காட்டு கல். இருபத்தி எட்டு. எதில் குறைந்த இடைவெளியுடன் துகள்கள் தாறுமாறாக அல்லது ஒழுங்கற்ற நிலையில் அமைந்துள்ளன? திரவத்தில். இருபத்தி ஒன்பது. திரவத்திற்கு எடுத்துக்காட்டு நீர். முப்பது. எதில் அதிக இடைவெளியுடன் எளிதில் நகரக்கூடிய வகையில் துகள்கள் அமைந்துள்ளன? வாயுவில். முப்பத்தி ஒன்று. வாயுவிற்கு எடுத்துக்காட்டு காற்று. முப்பத்தி இரண்டு. பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. வாயுக்கள் நீர்மமாக மாற்றப்படுவதற்கு வாயுக்கள் நீர்மமாதல் என்று பெயர். முப்பத்தி மூன்று. குறிப்பிட்ட வடிவம் மற்றும் பருமன் அளவு கொண்டது திண்மம். முப்பத்தி நான்கு. அழுத்தத்திற்கு உட்படாதது திண்மம். முப்பத்தி ஐந்து. துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி எதில் மிகவும் குறைவாக இருக்கும்? திண்மம். முப்பத்தி ஆறு. துகள்கள் ஒன்றை ஒன்று அதிக அளவில் ஈர்ப்பது திண்மம். முப்பத்தி ஏழு. எதில் துகள்கள் எளிதில் நகராது? திண்மம். முப்பத்தி எட்டு. எதற்கு குறிப்பிட்ட வடிவம் கிடையாது? திரவம். ஆனால் திண்மத்திற்கு ஒரு குறிப்பிட்ட வடிவம் வந்து இருக்குது. திரவம் வந்து நாம் எந்த அதாவது பாத்திரத்தில் இப்போ வந்து தண்ணியை ஊற்றணும் அப்படின்னா அந்த பாத்திரத்தோட வடிவத்தை வந்து அது பெறும். ஸோ நாம் வந்து எதில் வந்து அதை வைக்கிறோமோ அந்த வடிவத்தை பெறக்கூடியதான் திரவம். திரவத்துக்குன்னு தனியாக ஒரு வடிவம் வந்து கிடையாது. முப்பத்தி ஒன்பது. சிறிதளவு அழுத்தத்திற்கு உட்படுவது திரவம். நாற்பது. துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி அதிகமாக இருப்பது திரவம்.
நாற்பத்தி ஒன்று. எதில் உள்ள துகள்களுக்கு இடையே இடையே உள்ள ஈர்ப்பு விசை திண்ம பொருளை விட குறைவு? திரவம். நாற்பத்தி இரண்டு. எதன் துகள்கள் எளிதில் நகரும்? திரவம். நாற்பத்தி மூன்று. குறிப்பிட்ட வடிவமோ பருமனோ இல்லாதது? வாயு. நாற்பத்தி நான்கு. அதிக அளவு அழுத்தத்திற்கு உட்படுவது? வாயு. நாற்பத்தி ஐந்து. துகள்களுக்கு இடையே இடைவெளி மிக அதிகமாக காணப்படுவது? வாயு. ஸோ திரவத்தை கம்பேர் பண்ணுறப்போ வாயு வந்து அதிக இடைவெளியுடன் இருக்கும். நாற்பத்தி ஆறு. துகள்களுக்கு இடையே ஈர்ப்பு விசை மிகவும் குறைவாக இருப்பது? வாயு. நாற்பத்தி ஏழு. எதன் துகள்கள் தொடர்ந்து அங்கும் இங்கும் இயங்கும்? வாயு. நாற்பத்தி எட்டு. ஒரு தூய பொருள் என்பது ஒரே தன்மையான துகள்களால் மட்டுமே ஆனது. நாற்பத்தி ஒன்பது. சிறிய துகள்களால் ஆன ஒரே வகை அணுக்களால் ஆனது தனிமம். ஐம்பது. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அணுக்களின் சேர்க்கை மூலக்கூறு. ஐம்பத்தி ஒன்று. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமங்கள் இணையும் வேதியியல் சேர்க்கை சேர்மம். ஐம்பத்தி இரண்டு. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட பகுதி பொருட்களை கொண்டது கலவை. ஐம்பத்தி மூன்று. ஒரு கலவையில் இருந்து அவற்றின் பகுதி பொருட்களை தனித்தனியே பிரித்து எடுக்கும் முறைக்கு பிரித்தெடுத்தல். ஐம்பத்தி நான்கு. அரிசியில் உள்ள கற்களை நீக்குதல் முறைக்கு நீக்குதல். ஐம்பத்தி ஐந்து. பெட்ரோலியத்திலிருந்து பெட்ரோல் பெறுதல் தனித்தெடுத்தல். ஐம்பத்தி ஆறு. தெளிந்த தேநீர் கரைசலை மிகச்சிறு துளை வழியே வெளியேற்றுவது வடிகட்டுதல். ஐம்பத்தி ஏழு. வெவ்வேறு அளவுடைய திடப்பொருட்களை பிரித்தெடுக்கும் முறைக்கு சலித்தல். ஐம்பத்தி எட்டு. சலித்தலுக்கு எடுத்துக்காட்டு மாவிலிருந்து தவிடு நீக்குதல், மணலில் இருந்து சரளைக்கல்லை நீக்குதல். ஐம்பத்தி ஒன்பது. மிகச்சிறிய அளவிலான கரையாத திடப்பொருட்களை திரவத்தில் இருந்து பிரித்தெடுக்க கையாளப்படும் முறை கடைதல். அறுபது. கடைதல் முறைக்கு எடுத்துக்காட்டு தயிரில் இருந்து வெண்ணெய் எடுத்தல். அறுபத்தி ஒன்று. இது வந்து பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. துணி துவைக்கும் இயந்திரத்தில் ஈர உடைகளில் இருந்து நீரினை வெளியேற்றும் முறைக்கு மைய விலக்கல் முறை. அறுபத்தி இரண்டு.
தானியங்களை அவற்றின் தாவர தண்டுகளில் இருந்து பிரித்தெடுக்கும் முறைக்கு கதிரடித்தல். அறுபத்தி மூன்று. இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா. அரிசியை சுற்றி ஒரு உறை போல் இருப்பது உமி. அறுபத்தி நான்கு. உமியின் பயன்பாடுகள் கட்டுமான பொருள், அதாவது கட்டுமான பொருட்கள் தயாரிக்க பயன்படுகிறது, உரம் தயாரிக்க பயன்படுகிறது, மின்காப்பு பொருளாக பயன்படுகிறது, எரிபொருளாகவும் உமி வந்து பயன்படுது. அறுபத்தி ஐந்து. அரிசியில் இருந்து கற்களை பிரித்தெடுக்கும் முறை கைகளால் தெரிந்தெடுத்தல். அறுபத்தி ஆறு. காந்தத்தினை பயன்படுத்தி திண்மங்களை பிரிக்கும் முறைக்கு காந்த பிரிப்பு முறை. அறுபத்தி ஏழு. நீரை பயன்படுத்தி அரிசியில் உள்ள மாசுக்களை பிரித்தெடுக்கும் முறைக்கு படிய வைத்தல் அல்லது வண்டல் படிவாக்கல். அறுபத்தி எட்டு. ஒரு கலவையில் உள்ள களிமண், மணல் போன்ற கரையாத பொருளை பொருள்களை வடித்தாளை பயன்படுத்தி பிரித்தெடுக்கும் முறைக்கு வடிகட்டுதல். அறுபத்தி ஒன்பது. நீரில் உள்ள நுண்கிருமிகளை புற ஊதா கதிர்களால் அழிக்க பயன்படும் முறை எதிர் சவ்வூடு பரவல். ஸோ இதுவும் பாக்ஸில் இருக்கக்கூடிய டேட்டா தான். எழுபது. கனமான பொருட்களில் மட்டும் தானியங்களில் கலந்துள்ள லேசான பொருளை நீக்கும் முறை தூற்றல். ஸோ எழுபது கேள்வி வந்து பார்த்துட்டோம். எழுபது கேள்வி மட்டும்தான். அதுக்கப்புறம் இது கலவைகளை பிரித்து எடுக்கும் முறை அப்படின்னு சொல்லி இது வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ தூய பொருள்கள் தூய பொருள்கள் அப்புறம் கலவைகள், பருப்பொருட்கள். இப்போ தூய பொருள்கள் பார்த்தோம் அப்படின்னா திண்ம நீர்ம கலவைகளை பிரித்தெடுத்தல். என்னென்ன முறையில் பிரிக்கிறாங்க அப்படின்னா வடிகட்டுதல் வடிகட்டுதல் அதுக்கப்புறம் தெளிய வைத்து இருத்தல், படிய வைத்தல், கடைதல். இதுவும் நான் கொஷினாக உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இருந்தாலும் ஒரு டைம் வந்து நீங்கள் இதை பார்த்துக்கோங்க, அதுக்காக தான் இதை நான் வச்சுருக்கேன். இப்போது வடிகட்டுதல் பார்த்தோம் அப்படின்னா நீர்மங்களில் கரையாத திண்ம பொருளை பிரித்தெடுக்கிறது. எந்த முறையில் பிரிப்பாங்க அப்படின்னா வடிகட்டுதல் முறை மூலயமா. அப்புறம் தேடி தெளிய வைத்து இருத்தல், அதை பார்த்தோம் அப்படின்னா இப்போ படிய வைக்கப்பட்ட திடப்பொருளை எதுவுமே பண்ணாமல், அதாவது அசைக்காமல் மேலே வந்துட்டு தண்ணி வந்து ரொம்ப தெளிவாக வந்து வந்துடும். அந்த நீரை வந்து எடுக்கிறது தான் தெளிய வைத்து இருத்தல். அதுக்கப்புறம் படிய வைத்தல் அப்படின்னா இப்போது தண்ணியில் வந்து க கரையாத பொருள்லாம் இருக்கும், அந்த கல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த திடப்பொருள் எல்லாமே வந்துட்டு படிய வச்சோம் அப்படின்னா திடப்பொருள் எல்லாமே கீழே போயிடும், தண்ணி வந்து நமக்கு மேலே வந்துடும். ஸோ அதுதான் வந்து படிய வைத்து இருத்தல். கடைதல் அப்படின்றது நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாலிலிருந்து அந்த வெண்ணெயை பிரித்து எடுக்கிறது, அதுதான் வந்துட்டு கடைதல். அப்புறம் கலவைகள். கலவைகள் பார்த்தோம் அப்படின்னா கலவைகள் நாம் ஏன் பிரிக்க வேண்டும், எதுக்கு வந்து பிரிக்கணும் அப்படின்னா கேடு விளைவிக்கக்கூடிய மாசுக்களை நீக்கிறதுக்காக நம்ம வந்து பிரிக்கிறோம். ரெண்டாவது பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா மற்ற பொருள்களில் இருந்து நமக்கு தேவையான பொருளை வந்துட்டு பிரித்தல். ஸோ பிற பொருள்களிலிருந்து தேவையான பொருளை பிரித்தல். அதுக்கப்புறம் மூணாவது பாயிண்ட் வந்து பொருள்களை முற்றிலும் தூய்மையானதாக பெறுதல். இதுக்கும் வந்துட்டு நமக்கு வந்து யூஸ் ஆகுது. ஏன் வந்து நம்ம பிரிக்கணும் கலவைகள் அப்படின்னா இந்த மூணு மூணு விஷயத்துக்காக. அதுக்கப்புறம் பருப்பொருட்கள். பருப்பொருட்களில் வந்து திண்மங்களை பிரித்தல். திண்மங்களை எவ்வாறெல்லாம் நம்ம பிரிப்போம் அப்படின்னா கையால் எடுக்கிறது, அதுக்கப்புறம் சலி சலிக்கிறது, அதுக்கப்புறம் தூற்றுறது, அதுக்கப்புறம் கதிர் அடிக்கிறது, அப்படி இல்லைன்னா போர் அடிக்கிறது, ரெண்டுமே வந்து ஒன்று தான். அதுக்கப்புறம் காந்த பிரிப்பு முறை. இப்போது கையால் எடுக்கிறது அப்படின்னா இப்போ அரிசியில் வந்துட்டு ஒரு சின்ன சின்ன கல், அப்படி இல்லைன்னா இப்போது அரிசி எடுக்கிறப்போ அதுலேயே வந்துட்டு ஒரு நெல் அந்த மாதிரிலாம் இருக்கும். அதை வந்து எடுக்கிறது வந்து கையால் தெரிந்தெடுத்தல். சலித்தல் அப்படின்னா அதே இப்போ அரிசி இருக்குது அப்படின்னா பெரிய அரிசி இருக்கும், அதில் சின்ன அரிசியும் இருக்கும். இப்போ நம்மலாம் மிஷினுக்கு கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு தெரியும் இப்போ கரெக்டாக வருது, முன்னாடியெல்லாம் அந்த மாதிரி கரெக்டாக வராது. ஸோ அந்த டைம் என்ன பண்ணுவாங்கன்னா சலிப்பாங்க. அப்போ சலிச்சாங்க அப்படின்னா பெரிய அரிசியெல்லாம் மேலே நின்றும், ரொம்ப சின்ன சின்ன அரிசியெல்லாம் இருக்கிறதெல்லாம் கீழே வந்து உதிர்ந்துடும். அதுக்காக வந்துட்டு சலிப்பாங்க. அந்த வேறுபட்ட பருமன் கொண்ட திண்மங்களை பிரித்தெடுக்கிறதுக்காக பயன்படக்கூடிய முறை தான் வந்துட்டு சலித்தல். அதுக்கப்புறம் தூற்றுதல் அப்படின்னா இப்போ போர் அடிக்கிறாங்க, அதாவது நெல் செடியில் இருந்து நெல்லை பிரிக்கிறது வந்துட்டு போரடித்தல் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ அந்த மாதிரி அடிக்கிறாங்கன்னா அந்த நெல்லில் வந்து நல்ல நெல்லும் இருக்கும், அதே மாதிரி கொஞ்சம் அந்த உமியாக இருக்கிறது, அதாவது நெல் இல்லாமல் அந்த ஒரு இது மட்டும் தோல் மட்டும் இருக்கக்கூடியதாகவும் இருக்கும். அதை வந்து எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னா காற்று வந்து எந்த பக்கம் வீசுதோ அதுக்கேற்ற மாதிரி வந்துட்டு தூற்றுவாங்க. மேலே ஹைட்டாக தூக்கி இது பண்ணுறப்போ அந்த அந்த லேசான பொருள் எல்லாமே வந்துட்டு அடிச்சிட்டு போயிடும். ஒரு சில தூசு, அதுக்கப்புறம் அந்த நெல்லுலேயே வந்துட்டு கொஞ்சம் இதுவாக இருக்கிறது அந்த மாதிரிலாம் போயிடும். அப்போ நல்ல நெல் மட்டும் வெயிட்டாக இருக்கிறது மட்டும் ஒரு இடத்துல வந்து விழும். அதுதான் வந்துட்டு தூற்றுதல். அதாவது கனமான பொருளில் இருந்து லேசான பொருள்கள் பிரித்தெடுக்கிறது. அதுக்கப்புறம் போரடித்தல், கதிரடித்தல் வந்துட்டு அந்த தண்டுலேருந்து அந்த நெல்லை வந்து பிரிக்கிறது. ஸோ தானியங்களை பிரிக்கிறது. அதுக்கப்புறம் காந்த பிரிப்பு முறை பார்த்தோம் அப்படின்னா காந்த பண்புள்ள பொருள்களிலிருந்து காந்த பண்பற்ற பொருள்களை பிரிக்கிறது தான் காந்த பிரிப்பு முறை. ஸோ இதுதான் கலவைகளை பிரித்தெடுக்கும் முறைகள். ஸோ எது எதுக்கு என்னென்ன மாதிரி அப்படின்றத பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக் நம்ம பார்க்கலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. டேஷ் பருப்பொருளால் ஆனதல்ல. எது வந்துட்டு பருப்பொருளால் ஆனதல்ல? ஒளி. ஸோ தங்க மோதிரமும் பருப்பொருள் வந்துட்டு இருக்குது, இரும்பு ஆணிலையும் பருப்பொருள் இருக்குது, எண்ணெய் துளியிலையும் பருப்பொருள் வந்துட்டு இருக்குது. ஒளி வந்து பருப்பொருளால் ஆனது கிடையாது. இரண்டு, நானூறு மில்லி லிட்டர் கொள்ளளவு கொண்ட ஒரு கிண்ணத்தில் இருநூறு மில்லி லிட்டர் நீர் ஊற்றப்படுகிறது. இப்போது நீரின் பருமன் இருநூறு மில்லி லிட்டர்.
ஸோ கிண்ணம் என்னமோ நானூறு, ஆனால் அதில் நம்ம எதை வந்து ஊற்றுறோம் அப்படின்னா தண்ணியை வந்து எவ்வளோ ஊற்றுறோம், இரநூறு மில்லி லிட்டர் தான். ஸோ இப்போ நீரோட பருமன் எவ்வளோ, நம்ம இரநூறு தான் ஊற்றிருக்கோம். அதனால் நீரின் பருமன் வந்துட்டு இரநூறு தான், நானூறு கிடையாது. அந்த கிண்ணம் வந்து எவ்வளோ கெப்பாசிட்டி அப்படின்னா அந்த கிண்ணத்தோட கெப்பாசிட்டி தான் ஃபோர் ஹண்ட்ரட். இப்போ நாம் வந்து அதில் டூ டூ ஹண்ட்ரட் ஊற்றலாம், இல்லை டூ ஃபிஃப்டி ஊற்றலாம், த்ரீ ஹண்ட்ரட் ஊற்றலாம். நமக்கு கொஷின் என்ன கேட்டிருக்காங்கன்னா தண்ணியோட பருமன் தான் கேட்டிருக்காங்க. நம்ம தண்ணி வந்து எவ்வளோ ஊற்றுறோம், இரநூறு. ஸோ அப்போ தண்ணியோட பருமன் வந்துட்டு இரநூறு மில்லி லிட்டர். மூன்று, தர்பூசணி பழத்தில் உள்ள விதைகளை டேஷ் முறையில் நீக்கலாம். கைகளால் தெரிந்தெடுத்தல். நம்ம பார்த்தாலே வந்து அந்த விதையை வந்து நமக்கு தெரிஞ்சிடும்ல. ஸோ நம்ம கையாலேயே வந்துட்டு அந்த விதைகளை எடுத்துடலாம். நான்கு, அரிசி மற்றும் பருப்பில் கலந்துள்ள லேசான மாசுக்களை டேஷ் முறையில் நீக்கலாம். அரிசி பருப்பு அதை புடைதல். இந்த முறை மூலயமா நம்ம அரிசிலையும் பருப்புலையும் இருக்கக்கூடிய அந்த கல், ஒரு சில தூசு இதெல்லாம் வந்துட்டு நம்ம எடுத்துடலாம். ஐந்து, தூற்றுதல் என்ற செயலை நிகழ்த்த பின் வருவனவற்றுள் டேஷ் அவசியம் தேவைப்படுகிறது. காற்று. காற்று இருந்தால் தான் நம்ம இப்போ தூற்றணும் அப்படின்னா தேவையில்லாத எல்லாமே கொஞ்சம் அந்த காற்றுல வந்து அடிச்சுட்டு போயிடும். ஏன்னா லேசாக இருக்க பொருள் எல்லாமே வந்துட்டு போயிடும்ல, கொஞ்சம் தடிமனான இருக்க பொருள் எல்லாமே வந்துட்டு ஒரே இடத்துல வந்து விழும். ஸோ காற்று வந்து முக்கியமாக நமக்கு இருக்கணும். அதனால தான் தூற்றுறப்போ காற்று இருக்க டைரக்ஷனில் வந்துட்டு தூற்றுவாங்க. ஆறு, டேஷ் வகையான கலவையினை வடிகட்டுதல் முறையினால் பிரித்தெடுக்கலாம். திடப்பொருள், நீர்மம். ஸோ இப்போ நீர்மத்தில் வந்துட்டு திடப்பொருள் இருக்குது, நமக்கு வேணும் அப்படின்னா நம்ம வந்து வடிகட்டணும், ஃபில்டர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து திடப்பொருள் எல்லாமே வந்து அந்த ஃபில்டரில் நின்றுரும், நீர்மம் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு அடியில் போயிடும். ஏழு, பின்வருவனவற்றுள் எது கலவை அல்ல? பாலுடன் கலந்த காப்பி. இப்போ பால் காஃபி ரெண்டுமே வந்துட்டு கலக்குது, காஃபி தூள். அப்போ அது வந்து கலவை கிடையாது. அப்புறம் எலுமிச்சை சாறு. இப்போ எலுமிச்சை சாறில் தண்ணி இருக்கும், எலுமிச்சையோட சாறு இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம சர்க்கரையோ இல்லை உப்போ ஏதோ ஒன்று ஆட் பண்ணுவோம். அப்போ அதுவும் வந்துட்டு கலவை கிடையாது. கலவை அப்படின்றது ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்கள் சேர்ந்தது தான் கலவை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ எலுமிச்சை சாறும் கிடையாது. நீர், இதான் வந்து கரெக்டான ஆன்சரு. நீர் தான் வந்து கலவை கிடையாது. கொட்டைகள் புதைத்த ஐஸ்கிரீம், இதுவும் வந்துட்டு கலவை தான். கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதல் கேள்வி, பருப்பொருள் என்பது டேஷ் ஆல் ஆனது, அணுக்களால் ஆனது. இரண்டு, திண்மத்தில் துகள்களுக்கு இடையே உள்ள இடைவெளி டேஷை விட குறைவாக இருக்கும், அதாவது குறைவு. திரவம் மற்றும் வாயுவை விட குறைவு. ஸோ திண்மத்தில் ரொம்ப குறைவு.
மூன்று, நெற்பயிரில் இருந்து நெல்லை டேஷ் முறை மூலம் பிரித்தெடுக்கலாம். போரடித்தல் முறை மூலம். நான்கு, உப்புமாவில் உள்ள உப்புமாவில் இருந்து டேஷ் முறையில் மிளகாயினை நீக்கலாம். கைகளால் தெரிந்தெடுத்தல் முறை மூலம். ஐந்து, நீரில் இருந்து களிமண் துகள்களை நீக்க டேஷ் முறை பயன்படுத்தப்படுகிறது. வடிகட்டுதல் முறை பயன்படுத்தப்படுகிறது. ஆறு, குழாய் கிணறுகளில் இருந்து பெறப்படும் நீர் பொதுவாக டேஷ் நீராக அமையும். தூய்மையற்ற நீராக அமையும். ஏழு, ஊசி, பென்சில் மற்றும் ரப்பர் வளையம் இவற்றுள் டேஷ் காந்தத்தால் கவரப்படும். ஊசி. அதுக்கப்புறம் சரியா அல்லது தவறா? முதல் கேள்வி, காற்று அழுத்தத்திற்கு உட்படாது. காற்று வந்து அழுத்தத்திற்கு உட்படும். ஸோ இது வந்து தவறு. ரெண்டாவது, திரவங்களுக்கு குறிப்பிட்ட பருமன் இல்லை, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் உண்டு. இது வந்து தப்பு. திரவத்துக்கு குறிப்பிட்ட பருமன் வந்துட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம இரநூறு மில்லி தண்ணி அப்படின்னு பார்த்தோம்ல மொத ஃபஸ்ட்டு கேள்வி, ரெண்டாவது கேள்வியில் அந்த மாதிரி தான். அதுக்கு வந்து குறிப்பிட்ட பருமன் இருக்குது, ஆனால் குறிப்பிட்ட வடிவம் தான் கிடையாது. இப்போ நம்ம அந்த பாத்திரத்தில் ஊற்றணும், இப்போ பவுலில் ஊற்றுறோம் அப்படின்னா அந்த பவுலோட ஷேப்பில் வந்து அந்த திரவம் இருக்கும். இதே நம்ம ஒரு குடத்துல தண்ணி பிடிக்கிறோம் அப்படின்னா அந்த குடத்தோட ஷேப்பில் தான் வந்துட்டு தண்ணி இருக்கும். இதே நம்ம ஒரு சொம்புலையோ இல்லை டம்ளர்லேயோ தண்ணி குடிக்கிறோம் அப்படின்னா அந்த அந் அந்த பாத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட வடிவம் வந்துட்டு இருக்கும். அதனால் திரவத்துக்குன்னு தனியாக வந்து வடிவம் கிடையாது. அது பெறப்படக்கூடிய அந்த கொள்ளளவு இருக்கக்கூடிய பாத்திரத்தின் வடிவத்தை தான் அது வந்துட்டு பெறும். ஸோ இது வந்து தவறு. மூன்றாவது, திண்மத்தில் உள்ள துகள்கள் எளிதில் நகர்கின்றன. ஸோ திண்மத்தில் துகள்கள் நகராது. ஏன்னா திண்மத்தில் துகள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி வந்துட்டு ரொம்ப ரொம்ப குறைவு. அதனால் எளிதில் வந்து நகராது. இதே திரவம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நகரும். திரவத்தோட கம்பேர் பண்ணுறப்போ வாயுவில் வந்து துகள்களுக்கு இடையே இருக்கக்கூடிய இடைவெளி வந்து ரொம்ப அதிகம். ஸோ அதனால் வாயு வந்து ஈஸியாக வந்து நகர்ந்துடும். ஸோ திண்மத்தில் துகள்களுக்கு இடையே இடைவெளி வந்துட்டு குறைவு, அதனால் இது நகராது. ஸோ இதுவும் தவறு. நான்கு, சமைக்கும் முன் பருப்பு வகைகளை நீரில் கழுவும் போது வடிகட்டுதல் மூலம் நீரை பிரித்தெடுக்கலாம். இது வந்து கரெக்டு. அதுக்கப்புறம் திட பொருள்களில் இருந்து நீர்ம பொருளை பிரி பிரித்தெடுப்பதற்கான பிரிப்பதற்கென பயன்படுத்தப்படும் வடிகட்டி என்பது ஒரு வகையான சல்லடையே. இதுவும் வந்து ரைட்டு. தானியத்தையும் உமியையும் தூற்றுதல் முறை மூலம் பிரிக்கலாம். இதுவும் வந்து சரி. காற்று ஒரு தூய பொருளாகும். இது தவறு. காற்று வந்து தூய பொருள் கிடையாது. வண்டலாக்குதல் முறை மூலம் தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கலாம். இதுவும் வந்துட்டு தவறு. தயிரிலிருந்து வெண்ணெயை பிரித்தெடுக்கும் முறை வந்துட்டு கடைதல் மூலமாக வந்து தான் பிரித்தெடுப்போம். ஸோ வண்டலாக்குதல் முறை வந்து கிடையாது.
அடுத்து வந்து பொறுத்துக்க பார்க்கலாம். பொறுத்துக்களை வந்து ரெண்டு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. அதில் ஃபஸ்ட் ஒன் வந்து பண்புகள், அதற்கான உதாரணம் வந்து கொடுத்துருக்காங்க. ரெண்டாவதுல வந்து ரெண்டு இதுவாக பொருத்துகிற மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு பொறுத்துக்க வந்து எளிதில் உடையக்கூடியது, எளிதில் உடையக்கூடியது மண்பானை, எளிதில் வளையக்கூடியது நெகிழி ஒயர், எளிதில் இழுக்கலாம் ரப்பர் வளையம், எளிதில் அழுத்தலாம் அதற்கு உதாரணம் வந்து பருத்தி கம்பளி, எளிதில் வெப்பமடையும், எளிதில் வெப்பமடையக்கூடியது உலோகத்தட்டு. ஸோ இதற்கான ஆன்சர் வந்துட்டு நான்கு ஐந்து இரண்டு மூன்று ஒன்று. அதுக்கப்புறம் கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருளை நீக்குதல். இதுக்கு வந்து நான் ஒரு பொ ஒரு பொறுத்துக்க மட்டும் ஆன்சர் கொடுத்துருக்கேன், ரெண்டாவது வந்து கொடுக்கல, அது வந்து நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ கண்களால் பார்க்கக்கூடிய தேவையற்ற பகுதி பொருளை நீக்குதல் எது அப்படின்னா அரிசி மற்றும் கல். அரிசி மற்றும் கல் வந்து நம்ம எப்படி எடுப்போம் அப்படின்னா கைகளால் தேர்வு செய்தல். இரண்டாவது லேசான மற்றும் கனமான பகுதி பொருளை பிரித்தல். லேசான மற்றும் கனமான அப்படின்னா உமி, அதுக்கப்புறம் நெல். இது வந்து எந்த முறை மூலயமா நம்ம பிரிப்போம் அப்படின்னா தூற்றுதல் முறை மூலயமா வந்து நம்ம பிரிப்போம். மூன்றாவது கரையாத மாசு பொருளை நீக்குதல். கரையாத மாசு பொருளை நீக்குதல் அப்படின்னா சுண்ணாம்பு கட்டி, சாக்பீஸ் தூள் நீருடன் கலந்திருத்தல். ஸோ சுண்ணாம்பு கட்டி நீருடன் கலந்திருத்தல் வந்து எந்த முறை மூலயமா நம்ம பிரிப்போம் அப்படின்னா தெளிய வைத்து இருத்தல். அதுக்கப்புறம் காந்தத்தன்மை கொண்ட பகுதி பொருள்களை காந்தத்தன்மையற்ற பகுதி பொருள்களில் இருந்து பிரித்தல். ஸோ அதுக்கு வந்து இரும்பு சார்ந்த மாசுக்கள். இரும்பு சார்ந்த மாசுக்களை நம்ம எந்த முறை மூலயமா பிரிப்போம் அப்படின்னா காந்த பிரிப்பு முறை. கடைசியாக இருக்கிறது நீர்மங்களில் இருந்து திண்மங்களை பிரித்தல். ஸோ நீர்மத்தில் இருந்து திண்மத்தை பிரிக்கிறது வந்து மணல் மற்றும் நீர். இது வந்து எந்த முறை மூலயமா நம்ம பிரிப்போம் அப்படின்னா வடிகட்டுதல் முறை மூலயமா நம்ம வந்து இதை பிரிப்போம். ஸோ ஃபஸ்ட் ஒனுக்கு ஆன்சர் வந்து நான்கு ஐந்து ஒன்று மூன்று இரண்டு, ரெண்டாவதுக்கு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று மூன்று. ஸோ நான் ஒன்று தான் கொடுத்துருப்பேன், ஒன்று கொடுக்கல, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ நான் கொடுத்துட்டேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் இருக்கிறது பின்வரும் ஒப்புமையை பூர்த்தி செய்க. ஸோ திண்மம் வந்து கடினத்தன்மை, இப்போ வாயு வந்து அழுத்தத்திற்கு உட்படும் தன்மை. இரண்டு, துகள்களுக்கு இடையே அதிக இடைவெளி உடையது வாயு.
துகள்களுக்கு இடையே வாயுவில் தான் வந்து அதிக இடைவெளி இருக்கும். ஸோ அப்போ திண்மத்தில் துகள்களுக்கு இடையே குறைந்த இடைவெளி உடையது, அதுதான் வந்து திண்மம். மூன்றாவது திண்மம் குறிப்பிட்ட வடிவம். அப்போது கொள்கலனின் வடிவம் எது அப்படின்னா அது வந்து திரவம். நான்கு, உமி தானியங்கள். உமி தானியங்கள் வந்து தூற்றுதல் முறை மூலயமா நம்ம பிரித்தெடுக்கிறோம். இப்போ மரத்தூள், சுண்ணக்கட்டி இது வந்து வண்டலாக்குதல் மற்றும் தெளிய வைத்து இருத்தல் முறை மூலயமா நம்ம வந்து பிரித்தெடுக்கிறோம். ஐந்து, சூடான எண்ணெயிலிருந்து முறுக்கினை எடுத்தல். இதுக்கு வந்து கைகளால் தெரிந்தெடுத்தல். காப்பியை வடிகட்டிய பின் அடியில் தங்கும் காப்பித்தூள், இது வந்துட்டு வடிகட்டுதல். ஆறு, இரும்பு கந்தகம் கலவை, இது வந்து காந்த பிரிப்பு முறை மூலயமா நம்ம பிரித்தெடுப்போம். உளுத்தம்பருப்பு கடுகு கலவை வந்து உருட்டுதல் முறை மூலயமா பிரித்தெடுக்கிறோம். ஸோ இந்த லெசனில் வரக்கூடிய புக் பேக்கும் பார்த்துட்டோம். அதே மாதிரி பாக்ஸில் வரக்கூடிய கண்டென்ட்டும் நம்ம பார்த்தாச்சு. புக்கில் இருக்கக்கூடியதும் லைன் பை லைன் கொஷினாக எடுத்து அதற்கான ஆன்சரும் பார்த்தாச்சு. இதோட கண்டினியூவேஷன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.